Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அந்த கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் கூட கிளியர் பண்ணிடும். இப்போ வாங்க சிம்பிளான பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்குறோம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சமாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் போ போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க பூண்டு குழம்புக்கு. நான் முழுசான சின்ன வெங்காயத்தை தான் நான் சேர்த்துக்கிறேன். எப்படியோ வந்து ஒரு கப்பு வர அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பொன்னிறமாக அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூ வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து நூறு கிராம் பூண்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு வந்து இது எவ்வளோ சேர்த்தாலுமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. இதையுமே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன சேர்க்கலாம் அப்படின்னா நான் தக்காளி பேஸ்ட்டை தான் சேர்க்க போகிறேன். இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெயில் செய்யும்பொழுது தான் நல்ல கம கமன் வாசனையும் அந்த பூண்டு குழம்புடைய ஃப்ளேவரும் அந்த பூண்டோட ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வாங்க இந்த அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, புளிப்பு வந்துடும். அதனால் நல்லா காரசாரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது கூட வந்து நான் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன், மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் உப்பை ஆட் பண்ணிட்டேன். அந்த இப்போ உப்பில் வந்து அது சேரும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதாவது வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதுக்கடுத்து ஜீரகத்தூள், அதுக்கடுத்தது வந்து காஞ்ச மிளகாய் தூள். இது எல்லாமே இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் தூள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணி கூட இந்த பூண்டு குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வரும்போது இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதோடு நல்லா இந்த மசாலாவோடு நல்லா இந்த புளி கரைசலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இப்போ ஒரு கொதி கொதிக்க வைக்கலாம் இதை.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு குழம்பு சூப்பராக கம கம கமன் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. பாருங்கள், அந்த பூண்டெல்லாம் அப்படி முழுசு முழுசாக, அந்த போட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம், இது எல்லாமே மருத்துவ குணம் உள்ள ஒரு குழம்புங்க. இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிடுவீங்க, அவ்வளோ அருமையான குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.